நீங்க என்னம்மா ஸ்பெஷல்?
ஊறுகாய்.
என்னது ஊறுகாவா? அந்த ஃப்ரிட்ஜில் ரொம்ப நல்லா இருக்கே, ஒரு மாசம் மேல அந்த ஊறுகாவா?
அந்த ஊறுகாய் இல்ல, சிக்கன் ஊறுகாய்.
சிக்கன்ல ஊறுகாவா?
வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ண தேவையில்லை. ஒரே ஒரு பொடி அரைச்சிட்டிங்கன்னா வெறும் அரை மணி நேரத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். 1/4 கிலோ போன்லெஸ் சிக்கனை வாங்கி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், ஹாஃப் லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. சிக்கன் ஊறதுக்குள்ள இந்த பக்கம் ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகம், 3 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, 4-5 கிராம்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு ஒரு பிளேட்க்கு மாற்றி ஆறுனதும் ஒரு ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னொரு கடாயில் ஆயில் எதுவும் சேர்க்காம நம்ம ஊற வச்சிருக்க சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கி விட்டு சிக்கன்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வெளியே வந்ததும் சிக்கனை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றிருங்க. இன்னொரு கடாயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு வேக வச்ச சிக்கனை சேர்த்து நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுத்ததும் அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு அது கூடவே ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், வறுத்தரைச்ச பொடி, இந்த மசாலாக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பச்சை வாசனை போனதும் வறுத்து வச்ச சிக்கனை சேர்த்து நல்லா கிளறி விட்டு கடைசியாக கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்து தயிர் சாதம் அப்படி இல்லைன்னா அந்த கடாயிலே பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.